ஸோ ஹாய் கைஸ், இது வந்து அடானி பவர் ஸ்டாக்கோட டெக்னிக்கல் ரிவ்யூ. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்திருக்கும், பார்ட் ஒன் பார்த்துட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க, அப்போ தான் புரியும். ஸோ அதில் வந்து டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம் ஃபுல்லாகவே. ஸோ அதை மிஸ் பண்ணிடாதீங்க, பேஸ் இல்லாமல் இந்த வீடியோ பார்க்காதீங்க. ஸோ நம்ம கண்டினியூ பண்ணலாம். அந்த வீடியோ பார்த்தவங்க இதை கண்டினியூ பண்ணுங்க, வாட்ச் பண்ணுங்க. ஸோ இந்த இடத்துல ப்ரைஸ் வந்து ஃபாலோ ஆகி இருந்தாலும் நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா, இங்கே வந்து ஒரு சப்போர்ட் லெவல் இருக்குது. ஸோ இங்கே பார்த்து இதை வேணால் நம்ம கலர் சரி ஓகே, இந்த கலர் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து நமக்கு இருக்கிறது என்னது, ரெசிஸ்டன்ஸ். ஓகேவா? அகைன் நமக்கு இங்கே என்னவா ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு, சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. ப்ரைஸ் என்னதான் ஃபாலோ ஆனாலும் இந்த ஒரு சப்போர்ட் லெவலை சூப்பராக ரெஸ்பெக்ட் பண்ணுறதுனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக வெயிட் பண்ணலாம், ஹோல்டு பண்ணுங்க. இது வரை ஹோல்டு பண்ணுவாங்க, இனிமேலும் ஹோல்டு பண்ணுங்க. ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ஃபோரை தாண்டி ஒரு செப்பரேட்டாக ஒரு கேண்டில் வச்சது அப்படின்னா உடனே எக்ஸிட் ஆகிருங்க. இல்லை அகைன் இந்த ஃபோர் ஹண்ட்ரட் நைன்டி எயிட் அப்படின்ற ஜோனுக்குள்ள என்ட்ரி ஆச்சு அப்படின்னா, இப்போ நீங்கள் டூ ஹண்ட்ரட் குவான்டிட்டி பை பண்ண போகிறதா இருக்குது அப்படின்னா, இப்போ ஒரு டூ ஹண்ட்ரட் குவான்டிட்டி நீங்கள் வந்து பை பண்ண போறீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ஃபிஃப்டி ஸ்டாக் வாங்கிக்கோங்க. அகைன் இந்த ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் நைன்டி எயிட் தாண்டி க்ளோஸ் வைக்கிது, அந்த ஒரு லெவலுக்கு மேலே இருக்குது அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி வாங்கிக்கோங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் எயிட்டியை தாண்டி ஒன்று இருக்குது அப்படின்னா மீதி இருக்கிற ஹண்ட்ரட் ஷேர்ஸாக வாங்கிக்கோங்க. ஸோ அது வரை நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா ஹண்ட்ரட் குவான் டூ ஹண்ட்ரட் குவான்டிட்டியும் நம்ம நினைக்கிற டூ ஹண்ட்ரட் குவான்டிட்டியும் பை பண்ணிடக்கூடாது. ஸோ இப்போ இருக்கிற இந்த லெவலுக்குள்ள, ஸோ இந்த ஒரு லெவலுக்குள்ள ஃபிஃப்டி குவான்டிட்டி, அதுக்கப்புறம் இந்த ஒரு ஏரியாக்குள்ளே போச்சு அப்படின்னா அங்கேருந்து ஒரு ஃபிஃப்டி குவான்டிட்டி, அதுக்கப்புறம் இந்த ஒரு ஜோனையும் நம்மளோட பேஸ் ரேஞ்சான, ஸோ நம்மளோட பேஸ் ரேஞ்ச் வச்சுக்கோங்க. ஸோ பேஸ் ரேஞ்சை பேஸ் அண்ட் என்ட்ரி ஜோன் இதை தாண்டி ஒரு கேண்டில் க்ளோஸ் வச்சுது அப்படின்னா மீதி இருக்கிற ஹண்ட்ரட் குவான்டிட்டிஸை வந்து நம்ம பை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே நீங்கள் பை பண்ணதுலேருந்து உங்களோட ஸ்டாப் லாஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே வரணும். ஸோ இங்கே ஃபிஃப்டி குவான்டிட்டி வாங்கின அப்புறம் ஃபோர் நைன்டி எயிட்டுக்கு போயிடுச்சு அப்படின்னா ஸ்டாப் லாஸ் லெவலை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஃபோர் நைன்டி எயிட்டில் வாங்குனது ஃபைவ் எயிட்டி ஃபோர் வந்துருச்சு அப்படின்னா ஸ்டாப் லாஸ் லெவலை இன்க்ரீஸ் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஃபைவ் எயிட்டி ஃபோருக்கு அப்புறம் வாங்கின ஒரு ஷேர் குவான்டிட்டிஸ் டூ ஹண்ட்ரட் குவான்டிட்டிஸ்க்கு நான் சொல்கிறது வச்சிருக்கிற எல்லா குவான்டிட்டிக்கும் ஒரே ஸ்டாப் லாஸ் தான் இருக்கணும். அதுக்கப்புறம் ப்ரைஸ் ரொம்ப மேலே போனதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு சில குவான்டிட்டிஸ்க்கு வேறு ஸ்டாப் லாஸும் ஒரு சில குவான்டிட்டிஸ்க்கு வேறு ஸ்டாப் லாஸும் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து என்ட்ரி ஜோன். நம்ம எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் வந்து நம்ம எக்ஸ்பெக்டட் பிஹேவியர் வந்து பேஸ் ரேஞ்சுக்கு ப்ரைஸ் வந்து ட்ராப் ஆகிடுச்சு. ஒரு நெகட்டிவ் நியூஸ் காரணமாக கேப் டவுன் வந்து நமக்கு இங்கே கிடச்சிருக்கு. ஸோ இங்கே வந்து கேப் டவுன், பட் அதை கேப் டவுன் ஆகியிருந்தாலும் ப்ரைஸ் எவ்வளோ தூரம் ஃபால் ஃபால் ஆனாலும் நம்மளால் என்னத்தை பார்க்க முடியுது அப்படின்னா இந்த ஒரு சப்போர்ட் லெவலை ரெஸ்பெக்ட் பண்ணுது ப்ரைஸு. ஸோ இங்கேருந்து அகைன் வந்து இங்கே மேலே போகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஒன்ஸ் இந்த லெவலை தாண்டி க்ளோஸ் வச்சது அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு என்ட்ரி நமக்கு சிக்ஸ்டி ருபீஸ் கண்டிப்பாக சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இல்லைனாலும் இந்த ஒரு லெவல் வரை தாராளமாக போகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. இல்லை எனக்கு இன்னமும் ஸ்ட்ராங்கான கன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மூவிங் ஆவரேஜஸை க்ளோஸ் இந்த மூவிங் ஆவரேஜஸை தாண்டி ஒரு ரெண்டு கேண்டில் வந்ததுக்கப்புறம் என்ட்ரி எடுங்க. பட் நம்ம இந்த மாதிரி நான் இங்கேருந்தே fifty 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 hundred நம்ம எடுக்கிறப்போ நமக்கு ப்ராஃபிட்டோட பர்சன்டேஜ் வந்து ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதுக்காக தான் அந்த டெக்னிக் ஃபாலோ பண்ணுறோம். So one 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 more இது என்னது அப்படின்னா, ஸோ எங்களால் இங்கே நம்மளால் கிளியர் அண்ட் கட்டாக பார்க்க முடியுது. வால்யூம் பாருங்கள், ப்ரீவியஸ் டேஸை கம்பேர் பண்ணுறப்போ இந்த ஒரு ஏரியாவில் இந்த ஒரு ரேஞ்ச் மாதிரி நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ரேஞ்ச் இடத்துலலாம் நம்ம ரேஞ்சுன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணுற ஏரியாஸ் கிட்ட ப்ரைஸ் இருக்கிறப்போ இந்த மாதிரி ஒரு ஹை வால்யூம் வந்தது அப்படின்னா ப்ரைஸ் வந்து அங்கே அக்யூமுலேஷன் நடக்குது அப்படின்றது அர்த்தம். இந்த மாதிரி நம்ம ப்ரைஸ் நம்ம மார்க் பண்ணியிருக்கிற ஜோன் ஏரியாஸ் ரேஞ்ச் ஏரியாஸ்லாம் இந்த மாதிரி ஹை வால்யூம் சம்மந்தமே இல்லாமல் வருது அப்படின்னா ப்ரைஸ் அக்யூமுலேஷன் வந்து நடக்குது அப்படின்னு அர்த்தம். நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்றது அர்த்தம். எக்ஸ்பெக்டட் பிஹேவியர் இந்த மாதிரி நடக்கிற நேரத்தில் என்னவா இருக்கும் அப்படின்னா ஒரு ஹியூஜ் கேண்டில் இல்லைன்னா அப்கமிங் டேஸில் நல்ல ஒரு ப்ரைஸ் அப் ஆகி பிரேக் அவுட் கொடுத்து ப்ரீவியஸ் ஹையை வந்து ரீச் பண்ணுறதுக்கு நிறையவே சான்ஸ். ஸோ அடானி பவரை பொறுத்தளவுக்கு இதுதான் நம்மளோட டெக்னிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூ.
இதில் நான் ஏதாவது தப்பாக பண்ணியிருந்தேன், மிஸ்டேக் மிஸ்டேக்கன்லி ஏதாவது சொல்லியிருந்தேன் அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் அதை சொல்லுங்கள். நான் அதை அடுத்தடுத்த வீடியோஸில் கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இது மாதிரி நான் வேறு ஏதாவது ஸ்டாக்குக்கு என்னோட டெக்னிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்றதை ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த ஸ்டாக் நேம்ஸ் எல்லாத்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோஸில் அதை எல்லாத்தையும் கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்க மெம்பர்ஸ் எல்லாரும் நம்ம சேனலோட ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு மோட்டிவ் என்னன்றதை தெரிஞ்சுட்டு சப்ஸ்கிரைபர் ஆகுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம் கைஸ். பை.